நம சிவாய. தாய் தந்தை செய்த பாவங்கள் பிள்ளைகளை சேரும் அப்படிங்கிறது வழக்கமா நம்ம எல்லோருமே கேட்டிருப்போம். ஆனா பிள்ளைகள் செய்கின்ற பாவமும் தாய் தந்தையை நிச்சயமாக பாதிக்கும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, 14 வயது வரை ஒரு குழந்தை பிறந்து 14 வயசு வரைக்கும் அது செய்யக்கூடிய அனைத்து பாவ புண்ணியத்துல அந்த தாய் தந்தையை தான் போய் சேரணும் அப்படிங்கிறது விதி. 14 வயசுக்கு மேல செய்கின்ற கர்ம வினைகள் தான் அவரவரை சேரும். அதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய பாவமாக இருந்தாலும் புண்ணியமாக இருந்தாலும் அது அவங்களுடைய, அதாவது அந்த குழந்தையினுடைய தாய் தந்தையை சேரும். 14 வயசுக்குள்ளேயே அந்த குழந்தை தவறான பாதையில போய் ஏதாவது ஒரு நபருக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரியோ அல்லது உடம்பு கஷ்டப்படுற மாதிரியோ ஏதாவது ஒரு தவறு செஞ்சிட்டா அதனுடைய பாவ பலன்கள், அதாவது கர்ம வினை, அந்த குழந்தையினுடைய தாய் தந்தையை சேரும். ஒரு சில மனிதர்கள் என்ன செய்வாங்க, தான் சரியா இருந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. தான் சரியா இருந்தா மட்டும் போதாது, தன்னுடைய குழந்தைகளையும் சரியா வளர்க்கணும். அதனால தன்னுடைய குழந்தைகள் சரியான பாதையில தான் போறாங்களா, அவங்க மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து கவனிக்கணும். குழந்தைங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கிறோம், செல்லமா வளர்க்கிறோம் அப்படின்ற பெயர்ல நிறைய தாய் தகப்பனார் குழந்தைகளை கண்டிக்கிறதே இல்லை. அதன் மூலமாக வரக்கூடிய கர்ம வினையும் அவர்களையும் பாதிக்கும், அவர்களுடைய தாய் தகப்பனையும் பாதிக்கும்.